உங்கள் தாய் அழகானவள், அறிவானவள், அதை சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. ஆனால் என் தாய் அழகற்றவள், இழிவானவள் என்று சொல்ல உலகத்தில் எவனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. நீங்கள் எல்லோரும் பெருமக்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் நமக்குண்டு. உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் இந்தோனேசியா, தாய்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, இந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, சீன மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது என்ற ஆய்விலே நிறுவுகிறார்கள். ஒன்றிய நிலப்பரப்பில் இன்றைக்கு தேசிய கீதம் நாட்டுப்பண் என்று பாடுகிற நீங்கள் வங்க மொழியில் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் எந்த மொழியிலும் எழுதலை. ஏன் அவன் இத்தனை மொழிவழி தேசிய இனங்கள் வாழுகிற நாட்டிலே அவர் தாய்மொழியில் தான் எழுதினார், வேற மொழியில் எதையுமே எழுதவில்லை. காரணம் அவருக்கு இருந்த மொழி பற்று என்று சொன்னீர்கள். அது ஏன் மொழி வெறி என்று நீங்கள் சொல்லவில்லை? தமிழ், தமிழர், தமிழர் உரிமை, தமிழ் மீட்சி என்று நாங்கள் பேசுவதெல்லாம் மொழி வெறி, இன வெறி, பாசிசம் என்றால் நீங்கள் நீங்கள் தான் கொடுமையான இன வெறியர்கள், மொழி வெறியர்கள். நீங்கள் ஒரு மொழியின் வெறியர்கள். நாங்கள் கேட்பது ஒரு தேசிய இனத்தின் உரிமை. என் தாயை என் தாய்மொழியில் அம்மா என்று அழைப்பது என்பது என் அடிப்படை உரிமை, என் பிறப்புரிமை. அது கூடாது என்பது மிகப்பெரிய கொடுமை, பாசிச கொடுமை. அதை தடுப்பது இந்த போராட்டம் இன்னைக்கு பொழுதுபோக்குக்கு போராடுறது இல்லை. நாலு மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டம் நடந்தது. அதில் எண்ணற்ற தமிழர்கள் பங்கேற்றார்கள். இது அவ்வப்போது பருவகால வியாபாரம் போல வெயில் அடிக்கும் போது இளநீர் விற்பது, குளிர்பானங்கள் விற்பது, மழை அடிக்கும் போது சூடாக தேநீர் விற்பது போல அந்த பருவகால வியாபாரம் அல்ல உடன் பிறந்தார்களே. இது எங்கள் உணர்வு. வழக்காடுகிற உரிமை மட்டும்தான் தமிழ்நாட்டில் மறுக்கப்பட்டிருக்கிறதா? பயிற்று மொழியாக என் தாய்மொழி இருக்கிறதா? என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு வரலாறு, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்றால் எந்த அறிவார்ந்த பெருமக்களிடத்திலே பதில் உண்டு? யாருக்கிட்ட உண்டு? யார் இதற்கு மறுத்து கருத்து சொல்ற யார் வரப்போகிறார்கள்?
உலகில் தாய்மொழியில் கற்றவனெல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துகிறான். உங்களை மறந்து நீங்கள் உறங்குகிற போது உங்களுக்கு எந்த மொழியில் கனவு வருகிறதோ அதுதான் உங்கள் கல்வி மொழியாக இருக்க வேண்டும். அதான் உங்கள் சிந்தனை மொழி, அதான் உங்கள் அறிவு மொழி, ஆற்றல் மொழி. நீங்கள் உங்களை மறந்து உறங்குகிற போது உங்களுக்கு இங்கு ஆங்கிலத்திலே கனவு வந்துவிட்டால் நீங்கள் இனம் மாறிவிட்டீர்கள், சோரம் போய்விட்டீர்கள். உங்கள் ரத்தத்தை பரிசோதிக்க வேண்டும். இதுவரைக்கும் உலகிலே, எழுத்துலகிலே, படைப்புலகிலே அறிவியல் அறிஞர்கள் எல்லோரும் எண்ணற்ற பெருமக்கள் உலகில் தலை சிறந்தவர்களாக மதிக்கப்படுகிற நோபல் பரிசை பெற்றிருக்கிறார்களே, என் உடன் பிறந்தார்களே, அவர்கள் எல்லாருமே தங்கள் தாய்மொழியில் படைத்த படித்தவர்கள் படைத்தவர்கள். உலகில் எல்லா நாடுகளும் made in make in India, make in China, make in Russia, made in India, made in China, made in Singapore, made in Japan, made in Russia, made in France, made in German என்று இருக்கிறது. இந்தியா மட்டும் மேக் இன் இந்தியாவா இருக்க காரணம் தாய்மொழியில் கல்லாததுதான். இது உலகம் பூரா இருக்கிற உண்மை. அவரவர் மொழி அவரவர்க்கு. உங்கள் தாய் அழகானவள், அறிவானவள், அதை சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. ஆனால் என் தாய் அழகற்றவள், இழிவானவள் என்று சொல்ல உலகத்தில் எவனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. நீங்கள் எல்லோரும் பெருமக்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் நமக்குண்டு. உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் இந்தோனேஷியா, தாய்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, இந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, சீன மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது என்ற ஆய்விலே நிறுவுகிறார்கள். நான் சொன்னால் ஒரு தமிழ் மகன் தாய்மொழி பற்றிலே பேசுகிறேன். இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் பேசினால் அந்த பற்றிலே பேசுகிறார்கள் என்று கருதலாம். அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்கிறான், உலகில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. மறுப்பவர் எவர் உண்டு?